அறிவார்ந்த அன்பு நண்பர்களே, வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற யோக பயிற்சிக்கு பேரு கபாலபதி. இந்த கபாலபதி பயிற்சியை பிராணாயாமம்னு நாம சொல்லலாம், அல்லது கிரியா அப்படின்னு நாம சொல்லலாம். பொதுவா எந்த ஒரு யோக பயிற்சி செய்யறதுனாலும் அதற்கு அதிகாலை நேரம்தான் மிகவும் சிறப்பு. ஏன்னு பார்த்தீங்கன்னா, அதிகாலை நேரத்துல தான் நம்மளுடைய பெருங்குடலும் இரைப்பையும் சுத்தமாக இருக்கும். அது மாதிரியான நேரங்களில் யோக பயிற்சிகளோ அல்லது மற்ற உடற்பயிற்சிகளோ செஞ்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். இந்த பயிற்சியை யார் யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படின்லாம் கிடையாது. இந்த பயிற்சிக்கு ஒரு புரிதல் இருந்தால் போதும். எந்த வயதில் வேணாலும் இந்த பயிற்சியை நாம் பயிற்சி செய்யலாம். ஒரு நாளைக்கு குறைந்தபட்சமாக ஒரு 5 நிமிடம் இந்த பயிற்சிக்கு நாம் கொடுத்தோம்னாலே அவ்வளவு ஒரு பலன்களை நீங்கள் உணர முடியும். இந்த பயிற்சியை நாம் செய்யறதுனால என்ன மாதிரியான நன்மை? உடல்லையும் உங்களுடைய நுரையீரலையும் ரத்தத்திலையும் தேங்கி இருக்கக்கூடிய அதீத கரிமல வாயுகளை வெளியேற்றுறதுக்கு இந்த கபாலபதி மிகப்பெரிய அளவில் நமக்கு துணையா இருக்குது. இந்த பயிற்சியை நம்ம எப்படி செய்யறது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். பாருங்க, இப்படி சமணமிட்டும் நம்ம அப்படி உட்காந்துக்கலாம், அல்லது அர்த்த சித்தாசனம். இந்த சமணமிட்ட நிலையில இரண்டு கால்களையும் நம்ம அப்படி பிரிச்சு வச்சு இந்த ரெண்டு தொடைப்பகுதியும் கீழே முட்டுற மாதிரி உட்காந்தீங்கன்னா அர்த்த சித்தாசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி உட்கார முடியாதவங்க சேர்ல அமர்ந்தும் இந்த பயிற்சியை செய்யலாம். இந்த பயிற்சியை செய்யும் போது முதுகு தண்டோட நேரம் இருக்கணும், அவ்வளவுதான். அதே மாதிரி கைகளை ஏதோ ஒரு முத்திரை, அதுல சின்முத்திரை வந்து மிக சிறப்பான ஒரு முத்திரை, அனைவரும் செய்யக்கூடிய ஒரு முத்திரை. சின்முத்திரை வச்சு செஞ்சா இன்னும் நல்ல ஒரு முன்னேற்றங்களும் நாம உணர முடியும். பாருங்க, இப்படி சின்முத்திரை வச்சுக்கணும். நல்லா நேர நிமிர்ந்து முகத்தை இறுக்கம் இல்லாம உங்க வயிற்றுல லேசா ஒரு அழுத்தம் கொடுத்து மூச்சு காத்த இரு மூக்கு துவாரத்தின் வழியாக வெளியே தள்ளுறோம். அதே போல மூச்சு உள்ள போகும்போதும் இரு மூக்கு துவாரத்தின் வழியாக மெதுவா உள்ள போறதுக்கு நம்ம டைம் கொடுத்தா போதுங்க. இப்படியே நம்ம தொடர்ச்சியா இந்த பயிற்சியை செஞ்சா போதுங்க. இப்ப நான் எப்படி செய்யறேங்கிறத பாருங்க, புரிஞ்சுக்குங்க. அதற்கப்புறம் நீங்க இதைய பயிற்சியை நீங்க பயிற்சி செய்யுங்க.
பயிற்சி முடிஞ்ச உடனே ஒரு 3லிருந்து 5 முறை நல்ல நீண்ட மூச்சு எடுத்து விட்டுக்கணும். இப்படி இந்த பயிற்சியை ஒரு நாளைக்கு 5 நிமிடத்திலிருந்து உங்களுக்கு எவ்வளவு நேரம் கிடைக்குதோ அப்போதெல்லாம் இந்த பயிற்சியை நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் செய்யலாம். ஸோ இந்த பயிற்சியை அனுதினமும் பயிற்சி செய்யுங்க. உடல் நலத்துடன் வாழ்வோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.